இலங்கையில பல மர்மமான இடங்கள் இருக்குது. அதுல ஒன்று இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிலாவரை கிணறு. இந்த கிணற்றின் ஆழம் இதுவரை அறியப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அது என்ற உண்மை போய் தெரியவில்லை. எந்த ஒரு வறண்ட காலநிலையிலும் இந்த கிணறு வந்து வற்றுவதில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த கிணற்றில் யாரும் நீந்துவதோ இல்லை நீராடுவதோ கிடையாது. அது ஒரு அபாயகரமான செயலாக பார்க்கப்படுகிறது உள்ளூர் மக்களால. அப்படி போனவர்கள் யாரும் திரும்பி வந்ததில்லை என்றும் சொல்லப்படுகிறது உள்ளூர் மக்களால. அதன் உண்மை பொய்ய அறிய முடியவில்லை. இந்த தண்ணீர் நீல நிறத்தில் மிக தெளிவாக இருப்பதற்கு காரணம் வந்து அருகில் இருக்கும் கடல் என்றும் சொல்லப்படுகிறது. நிலாவரையில் இருக்கும் இந்த கிணற்றுக்கும் இங்கிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் கீரிமலை கேணிக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுதான் அந்த கீரிமலை கேணி. நிலாவரை கிணற்றுக்குள் தேசிக்காய் போட்டா அது வந்து இந்த கீரிமலை கேணியில மிதக்கும் என்று சிறு வயதுல பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த கீரிமலை தீர்த்தக்கேணி இந்துக்களின் ஒரு புனித தீர்த்தக்கேணி. சோழ இளவரசியான மாருத புரவிகவல்லி இங்கு வந்து நீராடி தனது குதிரை முகம் நீங்க பெற்றாள் என்று சொல்லுகிறது வரலாறு. இப்படி இன்னும் பல வரலாறுகளை கொண்டதுதான் இந்த தமிழர்களின் கலாச்சார நகரமான யாழ்ப்பாணம்.